அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம், எத்தனை பவுன் நகை வேணாலும் எடுக்கலாம், வீடு மனை வண்டி வாசல்னு இப்படி வாங்கலாம். சுய புத்தி இல்லைன்னா எல்லாமே விரயம் ஏற்பட்டு விடும். அதற்கு தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். புதன் பெயர்ச்சி பலன்கள் மீனராசி என்பதற்கு இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன் சுக்கிரன் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார்கள். குருபகவான் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசியில் செவ்வாய் பகவான் வந்து சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் ராகு நட்சத்திரத்தில் கும்பராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு அறுபத்தி ஆறு நாட்களுக்கு புதன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமரப்போகிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மீனராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். சுய புத்திக்காரகன் மீனராசிக்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன். நான்காவது வீட்டிலே ராசி கேந்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது வீடு மாற்றம், வேலை மாற்றம் மீனராசி என்பவர்கள் சந்தித்திருப்பீங்க. இது வந்து நீங்கள் வந்து நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதன் வந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது வீடு மாற்றம், வேலை மாற்றம், வருமானத்திற்கு ஒரு வருமான உயர்வை பெறக்கூடிய அமைப்பு மீன ராசி என்பதற்கு இருந்தது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது அவரை வந்து நான்காம் பார்வையால் செவ்வாய் பகவான் பார்வை செய்கிறார்.
மீனராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை தீரும். இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மீனராசி என்பர்கள் பேச்சில் கொஞ்சம் தன்மையாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, குடும்ப நபர்கள் மேல் ஆத்திரப்படக்கூடாது. வெட்டு வெடுக்குன்னு பேச தெரியாமல் பேசுனீங்கன்னா குடும்பத்தில் வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமரும்போது உங்களுக்கு வந்து கலத்தரக்காரகன். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒரே வீட்டில் இருந்தாலும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அன்பு பண்பாக பாசமாக பேசுவீங்க. புதன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருந்து செவ்வாய் புதனுடைய நான்காம் பார்வையில் கடகராசியை பார்வை செய்யும்போது மீனராசி என்பதற்கு கலத்தர சுகம் உண்டு. தோல்வி, பயம், பதற்றம் மீனராசி என்பதற்கு நீங்கும். மீனராசி ரேவதி நட்சத்திரத்தை விட்டு ராகு பகவான் வந்து சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். ராகு வந்து இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு பாதமாக சஞ்சாரம் செய்வார். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு மூன்றாவது வீட்டிலே ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய சுய முயற்சியால் தொழில் வேலையில் உங்களுடைய சுய முயற்சியால் தொழில் வேலையில் நல்ல வெற்றி அடைய போகிறீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் வந்து நகர்ந்து விடுவீர்கள். தைரியமாக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை குருபகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கிறார். மீனராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே அயன சயன போக விரயஸ்தானத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது மன அழுத்தம் குறையும். தூக்கம் குறைவாக இருந்தவர்களுக்கு இனிமேல் வந்து நன்றாக படுத்து தூங்குவதற்கான வாய்ப்பு வரும். அவசரப்பட்டு கொண்டே இருந்தீங்க, அர்ஜென்ட்டு பட்டு கொண்டே இருந்திருப்பீங்க. அந்த அவசர அர்ஜென்ட்டு முடிவுகள்லாம் தவிர்த்து நிதானமாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை புதன் உங்களுக்கு கொடுக்கிறார். தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத விரயம், தேவையில்லாத உங்களுக்கு வந்து பயம், பதற்றம் மீனராசி என்பதற்கு நிவர்த்தியாக போகிறது. சுய முயற்சியால் வெற்றி அடைவீர்கள்.
குருபகவான் வந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது சுய முயற்சியால் வெற்றி அடைவீங்க. விரயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு லாப நோக்குடன் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் மீனராசி என்பதற்கு லாபங்களை கொடுக்கும். வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வீடு கட்டலாம், ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்கி போடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதே மாதிரி பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலும் மீனராசி என்பதற்கு அமையும். குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை, தொழில் செய்யக்கூடிய நிலை, அல்லது வெளியூரில் போய் படிக்கக்கூடிய நிலை மீனராசி என்பதற்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. கலத்தரக்காரகன் புதன் ஐந்தாவது வீட்டிலே ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. நண்பர்கள் உறவினர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது பணமோ நகையோ பொருளோ ஏதாவது இனாமாக கொடுத்தீங்கன்னா, கடனாக கொடுத்தீங்கன்னா மறுபடி வந்து திரும்ப வாங்க முடியாது. மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். பணம், நகை, பொருள் மற்றவர்களுக்கு வந்து இனாமாக கொடுக்காமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பம் போடுறது, மற்றவர்களுக்காக முன்னின்று நீங்கள் போய் விதண்டாவாதம் பேசுறது இதெல்லாம் வந்து மீனராசி என்பவர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்று முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை சந்திர பகவானுடைய நிலை வந்து இன்று வந்து உத்திராட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். நாளை வந்து திருவோணம், நாளானை வந்து அவிட்ட நட்சத்திரம், சனியுடன் சந்திர பகவான் வந்து கூட்டணி சேரப்போகிறார். சனிச்சந்திரன் சேர்க்க வந்து புனர்பூ தோஷம். அடுத்தது வந்து ராகுவுடன் சந்திரன் சேரப்போகிறார். அடுத்தது வந்து செவ்வாயுடன் ராகு சேரப்போகிறார். அடுத்தது குருச்சந்திர யோகம், அடுத்தது அமாவாசை யோகம். பூச நட்சத்திரம் கடகராசியில் புதனுடன் கூட்டணி சேரப்போகிறார். சந்திர பகவானுடைய நிலை ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை சரியில்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் நீங்கள் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வெளியிட நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தமாசு கூட மற்றவர்களை குறை சொல்வதோ, மற்றவர்களை வந்து புகழ்ந்து பேசுவதோ அல்லது புறம் சொல்வதோ இதெல்லாம் வந்து மீனராசி நண்பர்கள் தவிர்த்து விடுங்க. ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திரத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆசை அதிகமாக இருக்கும்.
ஜென்ம ராசியில் ராகு வரும்போது ஆசையை காட்டி மோசம் செய்து விடுவார். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிட பழமொழி உண்டு. ராகு வந்து ஆசை கொடுத்து மோசம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து கொடுப்பார். பணமோ பொருளோ நகையோ மற்றவர்களிடம் கொடுத்து ஏமாறாமல் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களே, அதாவது ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சென்றாலும் ஏழரை நாட்டு சனி ஏழரை நாட்டு சனி தான். நீங்கள் உங்கள் வழியில் உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் வருமானம், உங்கள் குடும்பம், உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் வந்து பாடுபட்டு உழைங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடும்போது மீனராசி என்பதற்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை சில குழப்பங்கள் வந்துவிடும். புத்தி வழியில், அறிவு வழியில் குழப்பங்கள் வந்துவிடும். செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமரும்போது புதன் தான் வந்து புத்திக்காரகன், கல்விக்காரகன், வித்தைக்காரகன். இதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அனைவருமே செவ்வாய் பார்வையில் புதன் இருக்கும்போது மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. மற்றவர்களுக்காக முன்னின்று அவர்களை வந்து குறை சொல்வதோ அல்லது அசிங்க அவமானப்படுத்துவதோ அந்த மாதிரி படுத்தினா உங்களுக்கு பிரச்சனை வந்துவிடும். மீனராசி என்பவர்கள் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.